Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரேஷன் கடையில் நமக்கு கிடைக்கிற பச்சரிசி யூஸ் பண்ணி சூப்பராக அந்த எந்த ஒரு வாசனையும் இல்லாமல் idiyappamaavu, கொழுக்கட்டை மாவு, முறுக்குக்கெலாம் மாவு எப்படி திரிக்கலாங்கிறத பார்க்கலாம். இந்த மாவை நம்ம 6 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், வெளியிலே வச்சுக்கலாம், ஒன்றுமே செய்யாது, கெட்டே போகாது, வண்டும் பிடிக்காது. எப்படி நம்ம வந்து சின்ன சின்ன டிப்ஸ் மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணி சூப்பராக மாவு pacharisimaavu திரிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வரை இது மாதிரி கைட்டை நல்லா நம்ம பிசைஞ்சு விடணும். இந்த மாவில் வந்து நம்ம இடியாப்பத்துக்கு நல்லாயிருக்கும், ஆனால் புட்டுக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஏன்னா இடியாப்பத்துக்கு வந்து சாஃப்டாக நமக்கு மாவு திரிச்சிருப்போம். ஸோ புட்டுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக மாவு இருந்தால் நல்லா இருக்காது, கொஞ்சம் கொரகொரன்னு தான் இருந்தால் தான் புட்டுக்கு வந்து சூட் ஆகும். மித்தபடி நம்ம வேறு எந்த ஒரு ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் முறுக்குக்கு கூட நம்ம இதே மாவு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பொரிக்கடலை வச்சு செய்கிற முறுக்கு, பொட்டுக்கடலை முறுக்குக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு தண்ணி வந்து நம்ம அலசி எடுத்துகிட்டு திருப்பி தண்ணி ஊற்றிக்கிடலாம். இனி ஊற வைக்கணும். ஒரு 1 மணி நேரம் ஊறினா கூட போதும் தான். இதில் வந்து பேட் ஸ்மெல் வரும். ரேஷன் கடையில் வந்து ரொம்ப வருஷமாக ஸ்டாக் பண்ணி நமக்கு தர்றதுனால அது போகிறதுக்கு ஒரு அரைக்கை அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கிறேன். கல்லுப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இனி ஊறட்டும். நல்லாவே நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும் இந்த உப்பு போட்டு ஊற வச்சுருக்கிறதுனால. ஸோ 1 hour கழித்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த பேட் ஸ்மெல்லாம் அப்படியே கரைஞ்சிரும். அது மாதிரி நமக்கு அரிசி வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும், நல்லா ஒயிட் கலரில் இருக்கும். இப்போ நீங்கள் புழுங்கல் அரிசி வாங்கினீங்க அப்படின்னாலும் அதை நம்ம இட்லிக்கு சேர்க்கிறோம் அப்படின்னாலும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். உப்பு போட்டு ஊற வச்சு ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லா சூப்பராக ஒயிட் கலரில் ஸ்மெல் இல்லாமல் கிடைக்கும். இனி வடிகட்டிட்டு காட்டன் கிளாத்தில் வெயிலில் நல்லா காய வச்சுக்கணும். இப்போ 6 மாதம் மாவு கெடாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம நல்லா வெயிலில் காய வைக்கணும். அப்போ தான் நமக்கு கெடாமல் இருக்கும். ஸோ இப்போ மில்லு கொடுத்து நான் திரித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். திரிச்சிட்டு வந்ததும் பேக்கெட்லேருந்து எடுத்து உடனே நீங்கள் ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஓப்பன்லேயே வச்சுருங்க. அது நல்லா ஆறட்டும். சூடாக இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி பிடிக்கிற மாதிரி ஆயிரும். அப்படியே ஸ்டோர் பண்ணி வைக்காமல் அதை நம்ம வந்து நல்லா சலிச்சுட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா நமக்கு நல்லா நீட்டாக இருக்கும். இதில் 1 2 கூறுன்னு அதை மாதிரிலாம் இருக்கும். அதனால் கண்டிப்பாக நம்ம சலிச்சு தான் ஸ்டோர் பண்ணி வச்சிடணும். ஒரு பாக்ஸில் வச்சு மூடி வச்சுட்டோன்னா நமக்கு அப்படியே இருக்கும். இப்போ வந்து மாவில் நமக்கு எந்த ஒரு ஸ்மெல் எதுவுமே அடிக்காது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம கடையில் நார்மலாக நம்ம பச்சரிசி வாங்கி நம்ம திரிக்கிற அதே மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், டஸ்ட்லாம் இருக்குது. இதை அப்படி தூர போட்டுட்டு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஃப்ரிட்ஜில் நம்ம வைக்கணும்னு அவசியம் இல்லை. 6 மாதத்துக்கும் அப்படியே இருக்கும். நம்ம ஒரு 2 நாளாக நல்லா நீங்கள் வெயிலில் காய வச்சிட்டிங்க அரிசியை, அதுக்கடுத்து திரிச்சிங்க அப்படின்னா வண்டு பூச்சி எதுவுமே வராது. சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.